ஜீ தமிழில் ஒளிபரப்பான செம்பருத்தி சீரியலில் பார்வதிங்கிற ரோலில் நடித்து ஒட்டுமொத்த இளைஞர் மனசில் இடம் பிடிச்சிருந்தவங்க தான் ஷபானா. இந்த சீரியலில் இவங்க கார்த்திக் ஜோடியாக நடிச்சிருந்தாங்க. இவங்க இந்த சீரியலில் நடிக்க வர்றதுக்கு முன்னாடி மலையாளத்தில் விஜயதசமி என்ற சீரியலில் தான் அறிமுகமாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் தமிழில் அறிமுகமான இவங்களுக்கு முதல் சீரியல்லையே ஷபானா ரசிகர் கவனத்தை ஈர்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இதை தொடர்ந்து இவங்க சன் டிவியில் ஒளிபரப்பான மிஸ்டர் மனைவி சீரியல்லையும் நடிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க என் காதலருடன் திருமணமாக போகுது எனக்கு அப்படின்னு சொன்ன விஷயம் ரசிகர்களிடையே பெரும் இன்பதிர்ச்சியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இவங்க ஆர்யன் அப்படின்றவரை ரொம்ப நாள் லவ்வில் இருந்த இவங்க திருமணமும் பண்ணிக்கிட்டாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இவங்க நடிகராக வர்றதுக்கு முன்னாடி டிக்டாக் மாடலிங் அப்படின்லாம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. என்னதான் டிக்டாக் பேன் பண்ணியிருந்தாலும் இவங்க வீடியோ போடுறதை நிறுத்தலையாமா. அப்போவே விஜயதசமி சீரியலில் அவங்களுக்கு நடிக்க வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இவங்க ஃபேமிலியில் இவங்கள நடிக்க போக வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விஜயதசமி சீரியலில் ஷபானா நிறைய இடத்துல பொட்டு வைக்க வேண்டிய சீன் இருந்திருக்கு. அதனால் இவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் அதை இஷ்யூவாக பண்ணி இப்போ வரைக்கும் அவங்க கூட அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரும் பேசுகிறது இல்லையாமா. அது மட்டும் இல்லாமல் அவங்க பாட்டி ஃபோன் பண்ணி கூட அவங்கள திட்டுனாங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் யார் என்ன சொன்னாலும் நம்ம ஃபேஷன் நோக்கி நம்ம போனால் தான் அதை அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு விஜயதசமி சீரியலில் நடிச்சிருக்காங்க. என்னத்தான் இவங்க விஜயதசமி சீரியலில் நடிச்சிருந்தாலும் இவங்களுக்கு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருந்தாலும் தமிழில் ஆடியன்ஸ் யாரும் பார்க்குறது இல்லையாமா அப்படின்னு தான் இவங்க டிக்டாக்குள்ளே குதிச்சிருக்காங்க. அப்போ தான் இவங்களுக்கு செம்பருத்தி சீரியலில் நடிக்க வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இவங்க தமிழில் நடித்த முதல் சீரியல்லையே இவங்களுக்கு தமிழ் ஃபேன் ஃபாலோவர்ஸ் அதிகமாயிருக்காங்க. மேலும் நடிப்பில் திறமையை காமிச்ச இவங்க விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் குக் வித் கோமாளி ஷோவில் தன்னுடைய சமையல் திறமையை காட்டி மேலும் ரசிகர் பட்டாளத்தை தன்வசப்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஷோவில் இவங்களுக்கு பேரா இருந்த புகழை ஷபானாவும் பழகுற விதத்தை பார்த்து இவங்களுக்குள் ஏதோ அஃபையர் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சர்ச்சையெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. இந்த நிலையில் ஷபானாவும் புகழும் நாங்கள் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான், மற்றபடி எங்களுக்குள்ளே எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பும் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு வராங்க. இந்த நிலையில் நேற்று ஷபானா மட்டும் தனியாக ஓணம் செலிப்ரேஷன் பண்ணின வீடியோவை தனது சோஷியல் மீடியா பக்கம் ஷேர் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்த ஃபேன்ஸ் ஆரியன் எங்கே ஷபானா, புகழ் இஷ்யூனால உங்களுக்கு ஆரியனுக்கு ஏதாவது ப்ராப்ளமா அப்படின்ற மாதிரிலாம் கமெண்டில் ஷேர் பண்ணிட்டு வராங்க. மேலும் நீங்கள் ஷபானா புகழை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.